ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்துல உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் நிறைய நேரம் இன்னைக்கு உங்களை என்னையும் உயர்த்துகிறார், ஆசீர்வதிக்கிறார். ஆனா நிறைய நேரம் அந்த உயர்வு நம்ம வாழ்க்கையில நிலைக்கிறது இல்லை. ஏன் அந்த உயர்வு நம்முடைய வாழ்க்கையில நிலைக்க மாட்டேங்குது? ஒரு காலத்துல நல்லா வாழ்ந்துட்டு இருக்கிறோம், நல்லா இருக்கிறோம், திடீர்னு மறுபடியும் ஏன் வந்து அந்த ஆசீர்வாதம் நம்முடைய வாழ்க்கையை விட்டு போயிருதுன்னா அதுக்கு ஒரு காரணம் நமக்குள்ளாக வருகிறதான பெருமை. பெருமை யாருடைய வாழ்க்கையில உண்டோ அவங்க வாழ்க்கையில இருக்கிற உயர்வு இல்லாமல் போயிடும். ஏன்னா வசனம் சொல்லுது, தன்னைத்தான் உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான்னு சொல்லி. அப்ப அந்த பெருமையினுடைய காரியங்களாக நம்ம பார்க்கும் பொழுது ஒரு காரியம் எப்படி நமக்குள்ள பெருமை இருக்குது அப்படின்னு சொல்லி தெரியும்னா, நம்மை மேன்மையானவர்களாகவும் மற்றவங்களெல்லாம் நம்மளை விட அற்பமானவர்களாகவும் நினைக்கிற ஒரு காரியம் பெருமைக்குரிய ஒரு காரியம். ஆண்டவர் வேதத்துல ஒரு உண்மையை சொல்லுகிறார். ரெண்டு மனுஷங்க ஜெபிக்கும்படியா ஆலயத்துக்கு போறாங்க. அதுல ஒருவன் பரிசேயன், இன்னொருவன் ஆயக்காரன். பரிசேயன் நின்று ஜெபிக்கும் போது சொல்றான், ஆண்டவரே, நான் விபச்சாரக்காரங்க, அநியாயக்காரங்க, திருடுறவங்க, ஏமாத்துறவங்கன்னு சொல்லி நிறைய தப்பு செய்யற மற்ற ஜனங்களை போல நான் இல்லை. வாரத்துல ரெண்டு தடவை நான் உபவாசம் பண்றேன். நீங்க எனக்கு கொடுக்குற எல்லா வருமானத்துல பத்துல ஒரு பகுதியை கொடுக்குற. இதோ வெளியே நிக்கிறான் பாரு ஒரு ஆயக்காரன், அவனை போலவும் நான் இல்ல ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறான். அந்த ஆயக்காரன் வந்து ஜெபிக்கிறான், ஆண்டவரே பாவியாகிய என் மேல கிருபையா இருங்க. அப்ப ஆண்டவர் சொல்றார், ஆயக்காரன் தான் நீதிமானா ஆசீர்வதிக்கப்பட்டவன் அந்த இடத்துல இருந்து வெளியே போறான், பரிசேயன் ஆசீர்வதிக்கப்படல என்றார். ஏன்னா அவன் தன்னை மிகவும் மேன்மையானவனாக உயர்த்தி மற்றவங்களை அற்பமாய் பார்த்ததுனால அந்த ஆசீர்வாதத்தை இழந்து போனான். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பான கடவுளுடைய பிள்ளைகளை, உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில நிறைய நேரம் கடவுள் நம்மளை ஆசீர்வதிக்கிறார், உயர்த்துகிறார். வேலையில, வருமானத்துல, நல்ல வரங்களில, நல்ல பழக்க வழக்கங்கள், நிறைய காரியத்தில் உயர்த்துறார். ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, தப்பு இல்லை. ஆனால் மற்றவங்களோட கம்பேர் பண்ணி அவங்கள விட நான் ரொம்ப பெஸ்டா இருக்கிறேன், நான் சிறப்பா இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சோம்னா இருக்கிற உயர்வு, இருக்கிற ஆசீர்வாதம் இல்லாம போயிடும். ஆகவே பெருமை என்கிற எண்ணம் வராதபடி ஜாக்கிரதையா இருங்க. கர்த்தர் கொடுத்த உயர்வை, ஆசீர்வாதத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்க. God bless you.